நண்பர்களே, வீட்டுக்குள்ளே படி போட்டு டியூப்ளெக்ஸ் டைப் மாடல் வீடு தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு பின்னால் இருக்கிற இந்த டியூப்ளெக்ஸ் டைப் மாடல் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 3 சென்டில் மேற்க பார்த்த பிளாட்டில் வடக்கு பார்த்து சூப்பராக வாஸ்துபடி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நம்ம பார்க்க போகிற வீட்டுடைய வெளிப்புற தோற்றத்தை பாருங்கள். செம்மையாக லுக்கிங்காக இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகளுடைய லொக்கேஷனில் தான் வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் கிழக்க பாவூர்சத்திரம் இருக்குதுங்க. பாவூர் சத்திரத்துக்கு மேற்கால அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வாங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். லைட்டிங் ஒர்க்லாம் பார்க்குறது செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஒரு பால்கனி செட்டப்போடு அந்த வீடு வந்து வந்துடுதுங்க. கார் பார்க்கிங் சிம்பிள் அண்ட் நீட்டாக கொடுத்துட்றாங்க. ஒரு விசாலமான கார் பார்க்கிங் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீடு கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டின வீடுங்க. மேற்க பார்த்த பிளாட்டில் வடக்கு பார்த்து வாஸ்துபடி கொண்டு வந்திருக்காங்க. தலைவாசல் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இந்த வீட்டை சுற்றிலும் செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நில கதவு ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தேக்கில் கொடுத்துட்றாங்க. ஃப்ளோரிங் ஒர்க், டைல்ஸ் டிசைன்லாம் பாருங்கள். சிம்பிளாக நீட்டாக சூப்பராக இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே படி போட்டு அருமையாக கட்டியிருக்காங்க. ஒரு சூப்பரான வீடு. அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக நம்ம லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்க முடியுங்க. இந்த வீடோட ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இதோட பெயிண்டிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒர்க்கும் தாங்க. சூப்பராக மேட்சிங்காக அழகாக எடுத்திருக்காங்க. அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஹால்லேருந்து நேராக போனாக்கா கிச்சன். இது கிச்சன் அப்படின்னு சொல்கிறத விட கிச்சன் வித் டைனிங் ஹால்னு சொல்லலாம். ஒரு டைனிங் ஸ்பேஸுமே கொடுத்துட்றாங்க. ஒரு அருமையான ஸ்பேஸு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியும். கிச்சன் பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இதில் உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூமில் ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மேற்க அந்த வீடு அமைஞ்சிருது. தென்காசிக்கு ரொம்ப பக்கத்தில் அந்த வீடு வந்துருக்குதுங்க. அருமையான லொக்கேஷன். ஹால் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக பெயிண்டிங் ஒர்க்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே படி போட்டு மேலே போகுதுங்க. டியூப்ளெக்ஸ் டைப் மாடலு. அங்கே மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் வந்திருக்கு. கீழே ஒரு பெட்ரூம், ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. ஸ்பேசியஸான பார்க்கிங், ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் பாருங்கள். ஒரு பால்கனி செட்டப், ஓப்பன் ஸ்பேஸ் நல்லா வந்துடுது.
ஒரு ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காற்றோட்டம் சூப்பராக இருக்குதுங்க வீடு நேரில் பார்க்கறதுக்கு. இதில் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. பெட்ரூம் பார்ப்போங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக இதில் ஒரு பால்கனி ஸ்பேஸும் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டில் பால்கனிக்கான ஓப்பனிங் ஹால்லே கொடுத்துட்றாங்க. மேலே இருக்கக்கூடிய பெட்ரூமில் இருக்குது பால்கனி ஓப்பன். அது போக இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் பண்ணிருக்காங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. இந்த பெட்ரூம் பொறுத்தளவுக்கு காற்றோட்டம் நல்லா இருக்குங்க. மேற்கு பார்த்து ஜன்னல் ப்ளஸ் இதில் ஒரு பால்கனி செட்டப் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. மேலே இந்த பெட்ரூமில் அது போக இதில் ஒரு சின்ன ஒரு ஹால் வந்துடுது. இதில் ஒரு பால்கனி செட்டப் வந்துடுதுங்க. அந்த பக்கம் சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்குது. இந்த ஓப்பன் ஸ்பேஸில் தேவைப்பட்டால் இன்னொரு பெட்ரூம் கட்டினோம்னா அந்த வீடு இன்னும் பிரம்மாண்டமாகிடுங்க. இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வீடுங்கிறனால 2 பெட்ரூமோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்ட் லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக லோன் போட்டு வாங்கிக்க முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணுங்கள். உங்களுடைய பட்ஜெட்டு தக்கன அந்த வீடை முடிச்சு கொடுக்குறோம். கம்ப்ளீட்டாக அந்த வீடை உங்களுக்கு லோன்லேயே முடிச்சு கொடுத்துருவாங்க. நல்ல ஹைட் ஏற்றி கட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு காற்றோட்டம் நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.